பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆ ஆனி மாதம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இந்த மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் டாக்டர் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதம் பலன்களும் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதத்தில் பொறுத்தளவுக்கு இந்த மாதம் ஆனி மாதம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னாக்க ஆனி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் உண்டு. மற்ற பார்க்கணுன்னாக்க இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று வரும். முப்பத்தி ரெண்டு மாதம் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். அதாவது நீண்ட நாட்கள் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். இப்போ இந்த ஆனி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடம், சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கார். இதில் மிதுனத்தில் இருக்கிறவர் அவர் மட்டும் தனியாக இருக்காரா அப்படின்னா அவர் மட்டும் தனியாக இல்லை, அங்கே ஆட்சி பெற்ற புதனும் குருவும் இருக்கிறார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க சூரிய பகவானோட குரு அஸ்தங்கமாகக்கூடிய காலகட்டங்களும் இந்த ஆனி மாதம். சூரியனோட பவரில் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரனும் புதனும் கூடவே வருவாங்க. அஸ்தங்கமானாக்க அந்த கிரகத்தின் பலன் குறைவாக இருக்கும். அப்ப புத்திரக்காரனான தனக்காரனான குரு பகவான் ஆத்மகாரனான சூரியனுடைய அஸ்தங்கமாகிறதுனால தனப்புழக்கத்தில் சில ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சந்தான பாக்கியம் ஏற்படக்கூடிய விதத்தில் சில பாக்கியங்கள் உண்டு. மன குழப்பங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, அப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் இப்படி பிறக்கின்ற ஆனி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கு அடுத்தது இந்த மாசத்து விசேஷங்களையும் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ஃபர்ஸ்ட் ராசி அப்படின்றது மேஷ ராசி. மேஷ ராசியில சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், குரு பகவான் இவங்க மூணு பேரும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடமான சூரியனுடைய வீட்டில் அங்காரகன் இருக்கிறார். இது முக்கியமான விசேஷம். அஞ்சாம் இடம் அப்படின்றது மிக விசேஷமான ஒரு திரிகோண ஸ்தானத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க, திரிகோணத்தில் முதல் திரிகோணத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது திரிகோணத்தில் இருக்கிறது செவ்வாய் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்கா காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம்ன்றது ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். ரெண்டு பதினொன்று ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். அப்படியேற்பட்ட ஒசந்த பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் ராகு பகவானும் கொண்ட இந்த நிலையில இந்த மாசம் பிறக்குது. நம்ம எப்பொழுதுமே மாத பலன்கள் சொல்லக்கூடியது விரைவாக செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள். மெல்ல செல்லும் கிரகங்கள் இந்த மாசத்துல எதுவும் பெயர்ச்சி கிடையாது. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்லேயே ராகு கேது பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, குருவும் பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்போ மெல்ல செல்லும் கிரகங்களோட பெயர்ச்சி இந்த மாசத்துல எதுவும் கிடையாது. அப்போ விரைவாக செல்லும் கிரகங்கள் பெயர்ச்சி அப்படின்றது நம்ம சூரியனை வச்சு சொல்லுவோம், செவ்வாயை வச்சு சொல்லுவோம், புதனை வச்சு சொல்லுவோம், சுக்கிரனை வச்சு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது சூரியன் மிதுனத்தில் இருக்கிறாரு. இதுக்கு இடையில ரெண்டே ரெண்டு கிரகங்கள் தான் இடப்பெயர்ச்சி அடைகிறாங்க. அவர் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ரெண்டாம் தேதி புத பகவான் மாறுறாரு. எங்க? மிதுனத்திலேருந்து கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. ஆட்சி பெற்ற புத பகவான் கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் தன்னுடைய வீடான ஆட்சி பெற்ற சுக்கிரனாக ரிஷபத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரனாக வராரு. சரி, இதை தவிர இந்த மாசத்துல என்ன சாமி விசேஷம் அப்படின்னாக்க, எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிடுறதுக்கு பேரு கால சர்ப தோஷம்னு பேரு. அது என்ன சாமி கால சர்ப தோஷம்? கேதுவின்றிருந்து ராகு பிடியிலோ ராகுவினிருந்து கேது பிடியிலோ அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டாக்க கால சர்பதோஷம். இந்த கால சர்பதோஷம் என்னென்ன பண்ணும்? ஒவ்வொரு பணியையும் கால தாமதமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும். அப்போ அப்படியேற்பட்ட இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது கடந்த காலகட்டங்களில் எண்பத்தேழு அறுபத்தேழு இந்த காலகட்டங்களில் வந்திருக்கு. இப்போ பார்த்தோம்னா இந்த ஆணி மாதத்தில் ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கால சர்பதோஷம். சரி, இதனால ஏதாவது ப்ராப்ளம் உண்டா? இதில் பார்த்தோம்னாக்க கேது நுண்கிருமி சொல்கிறோம். அவர் சூரியனோட நட்சத்திரத்தில் வராரு. அடுத்தது ராகு சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு. கடந்த காலகட்டங்களில் கொரோனா நம்மளை ஆட்டி படைச்சிச்சு. ஆனால் இந்த ட்ரிப்பு அப்படியே அப்படியே தலைக்கு வந்து தலைப்பாயோட போவாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்குமே தவிர இதை பயப்பட வேண்டிய தேவையில்லை. கொரோனா பரவும், கொரோனாவில் ப பழையபடி லாக்டவுன் வரும், அது வரும் இது வரும்னு யாரும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நம்மளுடைய பாரத அரசு அதை கண்ட்ரோலில் கொண்டு வந்துருச்சு. அதுக்கு கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சா, கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கொரோனாவை கண்டு இந்த காலகட்டங்களில் பயப்பட வேண்டிய அம்சமும் இல்லை. சரி, அடுத்தது இந்த மாசத்துல ஏதாவது விசேஷ தினங்கள் இருக்கா அப்படின்னு பார்ப்போம்னாக்க விசேஷ தினங்கள் இருக்கு.
ஆனி மாதம் ஆறாம் தேதி, ஆங்கில தேதி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மகா பெரியவா எல்லாருமே கொண்டாடுறது சாதுர் மாசிய விரத ஆரம்பம். ஆனி மாசத்துல இந்த ஆறாம் தேதி சாதுர் மாசிய விரத ஆரம்பம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆனி அமாவாசை. சந்திரனும் சூரியனும் ஒரே இடத்துல கூடுற நாள். அது எந்த இடத்துல? மிதுனத்துல சந்திரனும் சூரியனும் கூடக்கூடிய நாள், அது அமாவாசை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சங்கடகர சதுர்த்தி. சங்கடங்களை நிலவுக்கு, அதாவது சந்திரனுக்கு சங்கடங்களை விளக்கினால் சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இந்த ஆனி மாசத்திலேயே மிக மிக விசேஷமானது அப்படின்றது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மங்களவாரமான செவ்வாய்க்கிழமை நடராஜ அபிஷேகம். அதுக்கு பேர் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு பேர். இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள் ஆனி திருமஞ்சனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை பௌர்ணமி. அதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க குரு பூர்ணிமா இல்லாட்டி வியாச பூஜை அப்படிம்போம். குருக்களை மதிக்கக்கூடிய நாட்கள், குருக்களுடைய ஆசீர்வாதங்கள் வாங்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது இந்த நாள். அப்போ இப்படி ஏற்பட்ட விசேஷ தினங்களோடு இந்த கிரக பயிற்சிகளோடு இந்த ரெண்டு கிரக பயிற்சிகளோடு இந்த ஆனி மாதம் ஆரம்பமாகுது. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்குன்னு பார்ப்போமா?
துலாம், சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சுக்கிரன். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இந்த மாதம் மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏற்கனவே உங்களுடைய வருட கிரகங்கள் எல்லாமே பெரிய ஏற்றத்தில் இருக்குது. என்ன பெரிய ஏற்றத்தில் இருக்குது அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சனி ஆட்சி பெற்று போயிருக்கு. அத்தோடு சேர்ந்த ராகுவும் இருக்குது. குரு ஓடி போனவனுக்கு ஒம்போதில் குரு, ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். இதனால் தீர்க்கமான சிந்தனை இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து பார்த்தோம்னா உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி. இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்கள் மாதத்தினுடைய பலன்களை இந்த மாத கிரகங்களை வச்சு சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசி சுக்கிரனாலும் பார்க்கப்படுறது, குருவினாலும் பார்க்கப்படுறது. இது ஒரு மிகப்பெரிய ஏற்றம். எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு பெரிய ஏற்றமான காலம். எடுத்த காரியங்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் நூற்றி இருபது சதவீதம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மூலியமாக திருமண யோகம் நிச்சயமாக உண்டு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு. அது தவிர பார்த்தலையானால் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவானாக இருப்பதாலும் குருவின் பார்வை அவரே புத்திரகாரன் என்பதனாலும் குழந்தை பிராப்தி கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். ஏதோ பார்க்கும்பொழுது போட்டித் தேர்வு இதிலெல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அதிகமான லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதை தவிர உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறது ஒரு பெரிய விசேஷம். ஒன்பதாம் இடத்துல வந்து பதினொன்றாம் அதிபதி பதினொன்றுக்கு பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தந்தையினுடைய அரவணைப்பும் தந்தையினுடைய சப்போர்ட் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு போய் மறைகிறார். எட்டாம் இடத்துல போய் மறையும் பொழுது பார்த்தீங்கன்னா மறைந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் இன்னொரு வீடு வீட்டில் போய் இருக்கிறதுனால, ஆட்சி பெற்று போய் இருக்கிறதுனால மறைந்த இடத்தில் உங்களுடைய செல்வாக்கு அதிகமாகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா இந்த மாதம் மொத்தமே உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு புதனும் செவ்வாயும் எந்த அளவு ஏற்றத்தை கொடுப்பார்கள் அப்படின்றத வந்து நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. துலாம், துலாம்னாலே தராசு, நடுநிலை தவறாதவர்கள், க கொண்ட செயல்களில் ஈடுபாட்டோடு செய்யக்கூடியவங்க, இருக்கிற இடத்துல விசுவாசமாகவும் சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்படக்கூடியவங்க துளாராசி என்பர்கள். எடுத்த வேலை முடிகிற வரலும் ஓய மாட்டாங்க. இது அவங்களுக்கு பல நேரம் சாதகமாகவும் ஒரு சில நேரங்களில் பாதகமாகவும் முடியக்கூடியவங்க இந்த துளாராசினருங்க. இந்த துளாராசியை பொறுத்த அளவுக்கு பெரிய கிரகங்கள், அதாவது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள் அத்தனையுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி, துலாத்துக்கு யோகர் அப்படின்றது சனி பகவான். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ரொம்ப நாளாக போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த, குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த துளாராசி என்பவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர உங்களுடைய குலதெய்வத்திற்கு உண்டான இப்போ சேவைகள், என்ன சேவைகள், குலதெய்வ கோயிலை வந்து புனருத்தனம் பண்ணுறாங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க அப்படின்னாக்க அதுக்கு பொருளும் அருளும் நிதி உதவியும் கொடுத்து அந்த நம்மளுடைய குலதெய்வ கோயிலை வழிபடக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் நம்மளுடைய சமய குருமார்கள் ஆச்சாரியர்களை வணங்கக்கூடிய காலகட்டங்களும், கடந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு நம்மளுடைய ஆச்சாரியர்களை வணங்கணும்னு நினச்சக்கூடிய காலகட்டங்களில் போக முடியாத காலகட்டமாக இருந்துச்சு. அப்போ இந்த காலகட்டங்களில் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர துளாராசியை சேர்ந்த அன்பர்களை பொறுத்தளவுக்கு அங்காரகன் என்கின்ற ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் பதினொன்றில் அழகாக இருக்கார், கூட கேதுவும் சேர்ந்திருக்கார். நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டிருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகக்கூடிய காலகட்டங்கள். கலத்தர காரகனான சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவரே ராசியை பார்க்குறாரு. திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்ட அன்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதங்களும் விலகி வீட்டில் கெட்டி வேலம் கட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அதை தவிர உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறாரு. நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே வெற்றி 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 பெறக்கூடிய காலகட்டங்கள் ஆகும். துளாராசியை பொறுத்தளவுக்கு முயற்சி ஸ்தானம்னு மட்டும் மூணாம் இடத்தை சொல்லலை, அது ஆண்களுக்கு வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. அப்போ அந்த வீரியஸ்தானத்தை வீரிய ஸ்தானாதிபதி பார்க்கக்கூடிய ஒரு சில பேர்களுக்கு ஆண்கள் மலட்டுத்தன்மை இருக்கும், விந்தணுக்கள் ஸ்பேம் குறைவாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. இதனால் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது சில தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படியேற்பட்ட துளாராசி சேர்ந்த அன்பர்களுக்கு, ஆண் அன்பர்களுக்கு வீரியஸ்தானத்துக்கு உண்டான வீரிய ஸ்தானாதிபதியே மூணாம் பா ஏழாம் பார்வையாக பார்க்கும்பொழுது விந்தணுக்கள் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலியமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர புத்திரக்காரனான குரு பகவான் உங்களுடைய ராசியுடைய அஞ்சாம் இடமான பார்க்குற இடம் கும்பத்தில் உள்ள சனி பகவானையும் பார்க்கிறார். அப்புறம் அங்கே உள்ள ராகுவையும் பார்க்கிறார். நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டா உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். எப்பொழுதுமே கேது ராகு ரெண்டு பேருக்குமே பொறுத்தளவுக்கு ரெண்டு பதினொன்று அப்படின்றது யோகமான இடம்னு சொல்கிறோம். செய்யக்கூடிய தொழில் மூலியமாக அபரிமிதமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய முயற்சிகள் எடுக்கக்கூடிய சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் எல்லாருமே ஒன்று போல படம் எடுக்கிறதுக்கு பதில் மாற்று யோசனை செய்யக்கூடியது. ஏன்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு நாள் உங்களுடைய ராசியாதிபதி உங்கள் ராசியே பார்க்குறார். அப்போ புதிய புதிய ஐடியாக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போல் இந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்கள் மட்டும் இல்லை, யூடியூப் ஏற்று நடத்தக்கூடிய துளாராசி சேர்ந்த அன்பர்களுக்கும் யூடியூப்பில் புதிய புதிய கண்டென்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய புதிய முயற்சிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலியமாக வருமானங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன அப்படின்னாக்க பிரகஸ்பதியான தனக்காரகன் அவர் ராசியை பார்க்கிறார். ராசியாதிபதியான அசுர குருவான சுக்கிரன் ராசியை பார்க்கிறார். அதுக்கு அடுத்தது பதினஞ்சு நாள் கழித்து அவருடைய வீடான ரிஷபத்துக்கு ஆட்சி படுறாரு. அப்போ இந்த யூடியூப் சேனல் நடத்தக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் புகழும் பணமும் ப திடீர் பணவரவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உச்சாணி கொம்புக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் பொறுத்தளவுக்கு நாளுக்குண்டானவர் அஞ்சாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய முயற்சிகளும் கண்டிப்பாக நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செவ்வாய் நல்லா இருக்கிறாரு, கூட கேதுவும் இருக்கார். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க துளாராசி என்பவர்களுக்கு இந்த ஆனி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் பொறுத்தளவுக்கு முப்பத்தி ரெண்டு நாட்கள் உண்டானது. இந்த முப்பத்தி ரெண்டு நாட்களில் ஒரு சில நாட்கள் சுபகாரியங்கள், வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் தவிர்க்கக்கூடிய நாட்கள். அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பேர். இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு துளாராசிக்கு உண்டான அந்த நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் மற்றும் பதினெட்டாவது நட்சத்திரமாக வரக்கூடியது சந்திராஷ்டம தினங்கள். அது என்னன்னைக்கு அப்படின்றதையும் சொல்லுவாங்க. இதை தவிர எந்த தெய்வங்களை வணங்கினா இந்த துளாராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் காலதாமதமாகுது, அந்த காலதாமதத்தை குறைக்கக்கூடியது எந்த தெய்வத்தை என்ன கிழமையில வழிபடணும் அப்படின்றத பற்றியும் ஐயா டாக்டர் சக்தி சுவாமி அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே. இப்போது இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்கிறது ஐயா சொன்னாங்க, அதாவது பதினேழாவது பதினெட்டாவது நட்சத்திரங்களாக வர்றது அப்படின்னு சொல்லி, அதாவது உங்களுடைய ராசிக்கு ஜனனகால ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிற காலத்தை தான் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்கிறது. அந்த எட்டாம் இடத்தினுடைய நட்சத்திரங்கள் வருது தான் பதினேழு பதினெட்டாவது நட்சத்திரங்கள் அப்படின்னு. அப்போது இந்த நாட்களில் வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் எட்டாம் இடத்துல ராசிநாதன் சஞ்சரிக்கிற போது மனக்லேசங்கள் ஏற்படும். அந்த மனக்லேசங்கள் ஏற்க ஏற்படும் போது நீங்கள் எடுக்கிற முடிவுகள் வந்து தவறான முடிவுகளாக போயிடும். அப்போ அந்த தவறான முடிவுகளாக எடுக்கிற போது அதனால் வந்து பின் விளைவுகள் வரும். அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த நாட்களை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த நாட்கள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு ஒன்பது முப்பத்தி ரெண்டுக்கு ஆரம்பிக்குது. இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு பன்னெண்டு பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. இந்த ரெண்டே கால் நாட்களுக்கு எதை தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். புதிய முயற்சிகள் எதுவுமே வேண்டாம். ரொட்டீன் ஒர்க்காக இருக்கிறத மாத்திரம் பண்ணிட்டு போகணும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். இப்போ இந்த சந்திரனுக்கு உண்டானது இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த நாட்களை தவிர்க்கிறது நல்லது. தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் வரும் பொழுது சந்திரனுக்கு உண்டானது பால், தண்ணி, அது நிறைய இருக்குது. அதுமாதிரி பால் தண்ணி அப்படின்னு சொல்கிறோம். இந்த பால் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்துடலாம். அந்த நாட்களில் பிரயாணத்துக்கு போகிறீங்கன்னா காலையிலேயே அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம், பால் வாங்கி கொடுக்கலாம் விநாயகருக்கு. அதே போல் நீங்கள் அந்த கோயில் திறந்திருக்கிற நேரமெல்லாம் விட்டாச்சு, நாங்கள் இனிமே வந்து அவசரமாக புறப்படணும், என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற பிள்ளையார், ஓப்பனாக இருக்கக்கூடிய பிள்ளையார் இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு அஞ்சு குடம் தண்ணி சலம் அவருக்கு விட்டுட்டு அந்த பிரயாணத்தை பண்ணுனீங்கன்னா அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள்லேருந்து நீங்க முடியும் அப்படின்னு அதையும் சாஸ்திரத்தில் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. போ ஆனால் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. இதை ரெண்டையும் அவசியம் பண்ணித்தான் ஆகணும்னா இந்த மாதிரி பண்ணிட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வந்து இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கோபமாக உள்ள அம்மன்களை போய் வழிபடுறது வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சுக்கிரன் வரப்போகிறார். அதனால் கோபக்கனலாக இருக்கக்கூடிய காளி அந்த மாதிரி தெய்வங்களை போய் வணங்கக்கூடியது நல்லது. அதிலையும் வந்து அந்த காளியை வந்து உக்கிரமாக இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்களில் வந்து வழிபடுறது தான் மிக மிக சிறப்பாக இருக்கும். அதை வழிபடுங்க. மேலும் வந்து உங்களுடைய ஜாதக பிரகாரம், இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் கோச்சாரம், ஜாதக பிரகாரம் உங்களுக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு எது சரியில்லையோ அதனுடைய பலன்களை கேட்குறதுக்கு சில உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியற்றையோ இல்லை அருகாமையில் இருக்கிறவங்ககிட்டையோ, இன்றைக்கி வாட்ஸ்அப் உலகம், அதனால் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்டயோ கேட்டு தெரிஞ்சுக்கின்னு அது பிரகாரம் நீங்கள் நடக்கிறது சிறப்பாக இருக்கும். திருவாக்கரையில் இருக்கிற பத்திரகாளியை போய் வணங்குறது வந்து சால சிறந்ததாக இருக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, துலா ராசியை பொறுத்தவரையில் யோகமான காலம். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறதும் வருட கிரகங்கள் எல்லாமே ஏற்றமாக இருக்கிறதும் உங்களுடைய ராசியையே சுக்கிரன் பார்க்கறதும், அதாவது ராசிநாதன் பார்க்கறதன் மூலியமாக எடுத்த காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் வெற்றிகரமாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வெற்றிகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சனியும் ராகுவும் இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படும், திருமண யோகமும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சுக்கிரன் பார்வை இருக்கிறதுனால திருமண யோகம் கண்டிப்பாக உண்டு. நினைத்த காரியங்கள் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கூட்டு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்கள் இவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது சின்ன திரை, பெரிய திரை, அதை தவிர பால் வியாபாரம் பண்ணுறவங்க, பால் பதனிடும் பொருட்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, வெள்ளை துணி இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சர்ஜன்ஸ், அதாவது நகாசுத்தன்மை வாய்ந்த சர்ஜரி பண்ணக்கூடிய, அறுவை சிகிச்சை பண்ணக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் பெரிய லாபங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். ஏன்னா முயற்சி ஸ்தான அதிபதியான குருவே அவருடைய வீட்டை பார்க்கறது பெரிய விசேஷம். இருப்பினும் இந்த சந்திராஷ்டம காலம்னு சொல்லக்கூடிய இருபத்தி ரெண்டு ஆறிலிருந்து இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலத்தை தவிர்ப்பது நல்லது அப்படின்றதையும் சொல்கிறோம். இந்த மாதம் வந்து இந்த துளாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தையும் பொற்காலமாக திகழக்கூடிய காலகட்டமாக அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.